நாகையில் உறியடி தப்பாட்டம் என தமிழர் பாரம்பரியத்தை கண்முன் நிறுத்திய சமத்துவ பொங்கல் விழா. உற்சாகமாக நடனமாடி பொங்கல் விழாவை கொண்டாடிய செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள். தமிழர்களின் பாரம்பரிய திருநாளான பொங்கல் பண்டிகையை கொண்டாட தமிழக மக்கள் தயாராகி வருகின்றனர். அதன்படி கல்வி நிறுவனங்களில் கொண்டாட்டங்கள் களை கட்டி வருகிறது. அந்த வகையில் நாகப்பட்டினம் மாவட்டம் பொரவச்சேரியில் உள்ள ஆண்டவர் செவிலியர் பயிற்சி கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. செவிலியர் துறை சார்பில் நடைபெற்ற இவ்விழாவில் ஏராளமான கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர். பொங்கல் விழாவை முன்னிட்டு முன்னதாக சூரிய பகவானுக்கு படையலிட்டு பூஜை செய்த கல்லூரி மாணவ மாணவிகள் கரும்புகள் கொண்டு அலங்கரித்து தோரணங்கள் கட்டி புதுப்பானையில் பொங்கல் வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மண்பானையில் வைக்கப்பட்ட பொங்கல் பொங்கி வர அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்று உற்சாகத்துடன் சமத்துவ பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். சமத்துவ பொங்கல் விழாவை முன்னிட்டு தப்பாட்டம் உள்ளிட்ட நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அப்போது 1000த்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் குத்தாட்டம் போட்டு மகிழ்ச்சி பொங்க பொங்கலை கொண்டாடினர்.